Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் தோத்துட்டோம். தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஒன் பார்த்துருப்பீங்க. அஞ்சு அஞ்சு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஒரு பாயிண்ட் கிடச்சது, அவ்வளோதான். ஆறுதல் படுத்துக்க வேண்டியதான். சரி, சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ரெண்டு பேரை டக்குன்னு thanks சொல்லிடுவோம். நியூ பிகினிங்ன்ற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸும் கார்த்திக் தமிழ்ன்றவரை ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ண. Thank you so much friends, fans, fan viewer, subscriber. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிச்சுன்னா பண்ணலாம். லைக் டிஸ்லைக் பக்கத்தில் thanks ஒரு பட்டனுக்கு ஒரு அமுக்கு அமுக்கினா ஃபார்ட்டி ருபீஸ் கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டோம். நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம் சொல்லுவோம் எங்கே மேட்ச் தோத்துதுன்னு கேட்பீங்க. First seven to eight minutes brilliant performance, ஈக்குவலாக தான் போயிட்டு இருந்தது, ஒன்றுமே டிஃப்ரென்ஸே இல்லை. பட் எங்கே மேட்ச் தோத்தாங்கன்னா பத்தாவதுலேருந்து பதினஞ்சாவது நிமிஷத்தில் தான் தோத்தாங்கன்னு நான் சொல்லணும். ஆமாம், ஜீரோ பாயிண்ட் தான் நமக்கு, அவங்க ஒம்பது பாயிண்ட் எடுத்துட்டாங்க. அங்கே பாருங்கள், எயிட் நைன்னு ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்ததை ஃபிஃப்டீன்த் மினிட்ல எயிட் எயிட்டீன் பத்து பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் போயிடுச்சு. பதினஞ்சாவது நிமிஷத்தில் மைனஸ் டென்னு, இருபதாம் நிமிஷத்தில் மைனஸ் டென்னு, இருபத்தஞ்சாவது நிமிஷத்தில் மைனஸ் டென், பத்து பாயிண்ட் லீட் அதை த்ரூ அவுட் வச்சுட்டு இருந்தாங்க. தலைவாஸோட ரைடர் கண்டிப்பாக ஸ்ட்ரகிள்டு அகைன்ஸ்ட் ஹரியானா டிஃபென்ஸ். டிஃபென்ஸ்க்கு எதிராக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க ஸ்டார்டிங்கில். ஆனால் செகண்ட் ஹாஃபில் பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸ். அதில் இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்னு ஃபஸ்ட்டே இதில் போட்டிருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போம். அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆல் அவுட் இன்ஃப்ளீட் பண்ண முடியல, சூப்பர் டேக்கிள் பண்ண முடியல, நிறைய எரர் நடந்தது. அவங்களோட டிஃபென்ஸ் யூனிட் வாஸ் பிரமாதம். அதுவும் ஸ்பெஷலி அவங்க ஜெய்தீப் தையாவும் ராகுல் செத்பால் அவரால் தான் அவங்க ஆல் அவுட் லேட் ஆகிட்டே இருந்தது. நம்மளோட ஆல் அவுட் பதிமூணாவது நிமிஷத்தே ஆயிடுச்சு. அவங்க ஆல் அவுட் செகண்ட் ஹாஃபில் முடிகிற நேரத்தில் தான் வந்தது. எடுத்தோன்னே நரேந்தர் போனஸ் பாயிண்ட்டு, அப்புறம் two point multi point raid எடுத்தார். செகண்ட் ஹாஃபில் அவர் வரவே இல்லை, என்னாச்சுன்னே தெரியல. அல்லூர் சத்திக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, நல்ல சுறுசுறுப்பாக இருந்தார். எடுத்தோடனே ஒரு டேக்கிள் பாயிண்ட் அவரு சாகர் வேறு எடுத்தாங்க. பட் அவர் ரைட் பாயிண்ட் எதுவும் எடுக்க முடியல. அதுக்குள்ளே க்ரீன் கார்டு வேறு ஒன்று கொடுத்துட்டாங்க. அண்ட் சந்திரன் ரஞ்சித் சூப்பராக ரெண்டு சந்திரன் ரஞ்சித் ஆகட்டும், பிரபஞ்சன் ஆகட்டும், சந்திரன் ரஞ்சித்தோட பர்ஃபார்மன்ஸ் வாஸ் வெரி குட். அவர் ரெண்டு பாயிண்ட் ரைட் எடுத்தார். மோஹித் அபிஷேக் அவுட் பண்ணாருங்க சூப்பர் டேக்கிள் பண்ண வந்த இடத்துல. அஜிங்க்யா பவார் செகண்ட் செகண்ட் ஹாஃபில் ரொம்ப பிரமாதமாக விளையாண்டாங்க. நம்ம எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஹாஃபில் விளையாடி இருந்திருக்கணும். நத்திங் மச் டு சே, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அண்ட் ரைடு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளது பதினேழு, அவங்களது பத்தொம்போது. டேக்கிள் பாயிண்ட் நம்ம பன்னெண்டு பதிமூணு, no much difference. All out ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ரெண்டு கிடச்சி தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஒன், அஞ்சு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான். தேர்டு பெஸ்ட் டிஃபென்ஸ் யூனிட் நம்மளது ஸ்டார்டிங்கில் காமெண்டேட்டர் வேறு சொல்லிட்டு இருந்தார். அண்ட் அபிஷேக், வினய், சாகர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வினய் அபிஷேக்கும் சாக் சாகரும் சேர்ந்து வினய் அவுட் பண்ணது டிஆர்எஸ்ல எடுத்தாங்க. அதில் பாயிண்ட் கிடச்சிது. But Abhishek I don't know injury என்னதுல ஒரே ஒரு பாயிண்ட் தான், ஒரு டேஷ் ஒன்று பண்ணார். நேற்று பாருங்கள், பவன் ஷெராவத்லாம் டேஷ் பண்ணுறாங்க, பாதியில தூக்கி வெளில தூக்கி போடுறாங்க, கோடு கிட்டக்கு வரும்போது டேஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சாயல்குலியா பின்னாடி வர்றாரு. கொஞ்சம் ஸ்லோ ஸ்டார்ட் இருந்த மாதிரி இருந்தது ஸ்டார்டிங்கில். அந்த இடத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பு மிஸ்ஸிங்னு தோணுச்சு. நீங்கள் நோட் பண்ணீங்களா அதெல்லாம்? SatishKannan டேக்கிள் பாயிண்ட் ரஞ்சித் எடுத்தது தான். அப்புறம் சந்திரன் ரஞ்சித் த்ரூ அவுட் நிறைய பாயிண்ட் எடுத்தார், ஏழு பாயிண்ட் அவங்களுக்கும். வினய் ஒரு பத்து பாயிண்ட்டு, ஜெய்தீப் தையா நாலு பாயிண்ட், ரால் சத்துப்பால் அஞ்சு, மோஹித் நந்தல் ஒரு ஒரு பாயிண்ட்டு. நமக்கு பாருங்கள், நரேந்திரன் நாலு பாயிண்ட் தான் மெயின் ரைடர், அஜய் பவார் ஆறு தான், SatishKannan ஜீரோ, அபிஷேக் ஒன்று, சாகர் அஞ்சு, சாயல்குலே ரெண்டு, மோஹித் ரெண்டு. சப்ஸ்டிடியூட்டில் வந்த ரைடர்ஸ் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. நிதின் சிங் மூணு அவுட்டும், விஷால் சால் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்தார்.
அண்ட் கபூர் தான் ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். பட் நெவர்தலெஸ் ஜெயிச்சிருந்துருக்கலாம். பட் ஒரு ஸ்டேஜில் கிவ் அப்பே பண்ணிட்டாங்க. முப்பதாவது நிமிஷத்தில் பத்து பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் எங்கே பண்ண போகிறோம், திடீர்னு கடைசியில் ஒரு இடத்துல வந்து லாக் ஆச்சு. அந்த இடத்துல மட்டும் ஆல் அவுட் பண்ணியிருந்தா சூப்பர் டேக்கிளுக்கு ரெண்டு பாயிண்ட், ஆல் அவுட்டுக்கு ஒரு ரெண்டு நாலு பாயிண்ட்டு, டோட்டலாக ரெண்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான் இருந்திருக்கும். தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஃபோரோ தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி டூ ஆயிருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் கால்குலேஷன் ஆச்சு. நிறைய கோச் கார்னர் எடுத்தால் நிறைய எக்ஸ்பிளைன் தான் பண்ணார். But heat of the moment அவங்க டிஃபென்ஸ் அந்த பெஸ்ட் டிஃபென்ஸாமே இந்த ஐபிகேல காமெண்டேட்டர் சொல்லியிருந்தாங்க. பிரமாதமாக அவங்க பிளான் பண்ணி எல்லாம் அவுட் பண்ணாங்க. அவங்களுக்கு எவ்ரிபடி டேக்கிள் ஆகட்டும், ராகுல் சேத்பால் தான் மெயின். அவர் நிறையா ஆல் அவுட்டை மிஸ் பண்ணார். ரொம்ப நேரம் அவங்க ரெண்டு பிளேயரோட விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் ஆல் அவுட் இன்ஃப்ளீட் பண்ணியிருந்தா நம்ம இன்னொரு ரெண்டு பாயிண்ட் வர கிடச்சிருந்துருக்கோம். அண்ட் சூப்பர் ரைடு ஒரு வாட்டி மூணு பாயிண்ட் எடுத்தாருங்க சந்தர் ரஞ்சித். டுவெண்ட்டி ஒன் நைன் ஆயிடுச்சு பாருங்கள், பன்னெண்டு பாயிண்ட் டிஃபரன்ஸ். அப்போ ஒரு ப ஸ்டேஜ் கூட நம்ம லீடில் இல்லவே இல்லை த்ரூ அவுட் the match. ஏதோ ஒரு இடத்துல ஸ்டார்டிங்கில் ஒரு பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் எயிட் நைன் தான் பாருங்கள், ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. நத்திங் மச், அவ்வளோ சுறுசுறுப்பாக நடந்தது. ஹிமான்ஷு வாஸ் மிஸ்ஸிங்கோன்னு நினைக்கிறேன். ஹிமான்ஷு நர்வால் போன யூபி யோதாக்கு எதிராக விளையாண்ட இன்றைக்கி அவர் இல்லை. போன டிஃபென்ஸ்லேயே நான் சொன்னேன் ஹிமான்ஷு, சாகர், சா சாயல்குள்ளே மோஹித் பிரமாதமாக இருந்தது, விளையாட வைங்கன்னு. ஏன் அவர் விளையாடலன்னு தெரியல. அவருக்கு பதில் அபிஷேக் வந்தார். ஒரு பாயிண்ட் தான் ட்ரை பண்ணார், தள்ளினார், டேஷ் பண்ணார், பட் நோ யூஸ். அண்ட் ஒரு இதில் சாகர் செல்ஃப் அவுட் வேறு வெளில வேறு போயிட்டார் ஸ்டார்டிங்கில். ஏன்னோ செல்ஃப் அவுட் அவுட்டில் அந்த மாதிரி குட்டி குட்டி பாயிண்ட்ஸ்லாம் வேறு missing. And something was missing. They tried. கடைசியில் ட்ரை பண்ணதை முதல்ல ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். எப்போதும் முதல்ல நல்லா விளையாடுவோம், கடைசியில் விட்டுருவோம். இந்த வாட்டி கடைசியில் ரொம்ப நாளாக விளையாண்டாங்க. I have to appreciate that. லாஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பதாவது நிமிஷத்தில் எட்டு பாயிண்ட் பேனில் இருந்த பத்தொம்போது இருபத்தேழு அவங்க முடியும் போது அஞ்சு பாயிண்ட் தான், அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டானு கிடச்சிது அந்த மேட்ச்லேருந்து. அண்ட் அவ்வளோதான் சொன்னோம், டேக்கிள் பை டேக்கிள் அவங்க டேக்கிள் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சூப்பர் டேக்கிள் ஆகட்டும், இது நமக்கு டூ ஆர் டை சுச்சுவேஷன் நிறைய வந்து இந்த போனஸ் நிறைய பாயிண்ட் எடுக்க முடியல, ஏன் தெரில. எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு ஒரு டோ போனஸ் பாயிண்ட் எடுத்ததா ஜேர்னி ஸ்டார்ட்ஸ் நவுன்னு நினச்சேன் அந்த ஸ்டார்டிங்கில். ஜேர்னி டைமிங் ஸ்டாப்ஸ் now தான். அடுத்த ரெண்டு மேட்ச் ஜெயிக்கல வழியே சான்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். பாப்போம் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்தாங்க. சுறுசுறுப்பாக தான் விளையாண்டாங்க. பட் what to ரெண்டு பேருக்குமே இது நியூட்ரல் கிரவுண்டு தான், ஜெய்ப்பூர் கிரவுண்டு. அண்ட் ஆல் அவுட்டை தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ல தான் பண்ண முடிஞ்சது. அந்த இடத்துல ஒரு மிஸ் பண்ணதில் தான் ரொம்ப முக்கியம். சேத்பாலோட சூப்பர் டேக்கலில் அவுட் பண்ண முடியல. Fine, what to do. And from ten to எயிட்லேருந்து sixteen to eight ஆயிடுச்சு. நைன்ட்டி செகண்ட்ஸில் அப்படியே டக்குன்னு மாறிடுச்சு. இப்போ ஆறு பாயிண்ட் அவங்க லீடில் போயிட்டாங்க, eight to sixteen. So analyse பண்ணணும், பண்ணிகிட்டே போகலாம், ரொம்ப டைம் ஆகும். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன், டிஜெக்டடாக இருப்பீங்க. No problem, we fought and lost. ஒன்றும் ஹியூஜ் பத்து பதினஞ்சு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் இல்லையா. ஒரு ஸ்டேஜில் ஜெயிக்கிற க்ளோஸாக வந்து அவ்வளோதான். வின் பண்ணுற சுச்சுவேஷன் எங்கேயுமே எனக்கு தெரில போல் டோர்னமெண்ட்டில். சந்திரன் ரஞ்சித் அண்ட் பிரபஞ்சன். சந்திரன் அடியெலாம் வரப்பட்டது பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாண்டார். Prabhanjan out of and main scorer அவங்களுக்கு வினய் ரயிலில் செவன்.
ஜெய்தீப் தேவியோட டிஃபென்ஸ் வாஸ் சூப்பர். சாகர் வழக்கம் போல் சூப்பர் ஃபைவ் எடுத்துட்டார், but that was not enough. Sahil Gulia only two. Update பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாப்பா போ போ போக வேண்டிய ஜேர்னி நிறையா இருக்குது. யார் யார் ப்ரெடிக்ட் பண்ணீங்களோ அதெல்லாம் நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன் இதுக்கு முன்னாடியே, ஃபேன்ஸ் ப்ரெடிக்ஷன், அதை போய் பாருங்கள். எல்லார் பேரும் சொல்லியிருக்கேன். And super tackle Vinay, Sahil Gulia and Mohit thirty second மினிட்ல பண்ணாங்க Vinay. That was very good. Twenty one twenty nine ஆச்சு. பட் நெவர்தலெஸ் தோல்வி இஸ் தோல்வி. பாப்பா என்னென்னு ஃபஸ்ட் டைம் செகண்ட் ஹாஃபில் நல்லா விளையாடிருக்கோம். எப்போதும் செகண்ட் ஹாஃபில் தான் விடுவோம். டிஜெக்டடாக தான் இருக்குது. What to do. And ten points லீடாக through out maintain பண்ணாங்க. ஸ்டார்டிங்கில் மூணு செஷனில் பதினஞ்சுலேருந்து முப்பதாவது நிமிஷம் வரைக்கும் டென் பாயிண்ட் லீட் அவங்க. எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சதீஷ் கண்ணனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப சுறுசுறுப்பாக தான் இருந்தார். பட் எடுத்தோன்னே க்ரீன் கார்டு, நிறையா டிஆர்எஸ், ஜெர்சி புல்லிங், அது இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஃபைன். அண்ட் அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நியூ பிகினிங் அண்ட் கார்த்திக்கு அண்ட் புரிய பத்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.